வணக்கம். அணிப்புகழ் 1800 734வது புகழாகும். மயிலம் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தன தனன தன தந்தத்தான தன தனன தன தந்தத்தான தன தனன தன தந்தத்தான தனதான. உலை குதியின் நிகழ்வங்கு காணோ நிலை பொழுதிலிடுகின்ற தூய ஒரு பொருளதென நெஞ்ச புவி கொதியாக நெஞ்சு புவி கொதியாக. உயர்மயலில் உயிர் என்ற சீவன் உடல் உடல் திமிரும் ஒன்று போல உடனிலையில் முனை கொண்ட சீலை அது மாற தலைவியன தலை தொண்டுக்காக தலையோடடி வரையும் தொட்டாசை தலைவனென வளை கொண்டு போகும் உறவால் செய் தலைமுறையின் நருடன் பற்றாக தலைமை ஒழும் இவை சென்று தீர தலைவிதியும் மாறனின் பொற்பாதம் அடைவேனோ. புலையனென இகழ் கொண்டு பேசி நில வயலில் தொழில் ஒன்று போல புகழ் செய்யன சொல்லும் அந்த கோப மறையோனின் புலமுழுமை செய்யோ நந்தற்கேனல் திருவடி அருள்கின்ற தூயர் புதல்வனென வளர்கொண்ட பேர் முருகோனே. வலையின் ஒரு பிடி என்று தோணும் அமரர் சிறைவிட அன்று சூரை வதை செய்யும் அமர் கொண்ட போது சுரரானை வதுவை செய்ய வருகின்ற தூய வடிவொடு புறமடந்தை சேர வடர்மயிலும் மலை நின்ற தேவ பெருமாளே வளர்மயிலும் மலை நின்ற தேவ பெருமாளே. முருகா தேவர் மூவர் யாவரும் பணிய நின்ற நல்வடிவே எமை காக்கவா முருகா.